நிந்தனைகளை நீக்கும் வெளிச்சம். பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கின்றேன். சங்கீதம் 123:1. சங்கீதம் 123 யூதர்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு எருசலேமுக்கு திரும்பும் பொழுது பாடுபட்ட பாட்டாக கருதப்படுகின்றது. உன்னதங்களில் வாசமாயிருக்கிற ஆண்டவர் எருசலேமில் நிந்தனைகளை நீக்கி வேதனைகளை அகற்றி வாழ்வினை வசந்தமாக்கிட ஏறெடுக்கின்ற விண்ணப்பமாகவும் அமைந்துள்ளது. சிறையிருப்புக்கு பின் எருசலேம் கோவில் புதுப்பிக்கப்பட்டது. எருசலேம் மீண்டும் கட்டப்பட்டது. இந்த நிகழ்வுகளின் திருப்பம் மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. மக்கள் கனவு காண்பது போலவும் கடவுளோடு இருப்பதை கண்டு மகிழ்ந்தனர். சங்கீதம் 126:3 கர்த்தர் தமக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று குறிப்பிடுகின்றார். காரணம், அவர்கள் அடிமைத்தன வாழ்விலிருந்து மீட்டெடுக்கப்பட்டதினால். ஒருவேளை கடவுள் அவர்களை ஒழுங்குபடுத்த அடிமைத்தனத்துக்கு உள்ளாக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் அவர்களை காப்பாற்றி மீட்டெடுத்தார். இன்று மனிதன் தனக்கு முன்பாக இருக்கும் சுதந்திரத்தை தவறுதலாக பயன்படுத்துகின்றான். மற்றவர்களை அடிமைப்படுத்தும் எண்ணம் தானாகவே அவனுக்குள் வருகின்றது. அவனை அவன் ராஜாவாக கருதுகின்றான். இதனால் மற்றவரின் மனநிலையை புரிந்து கொள்ளாது செயல்படுகின்றான். கிறிஸ்து சமூகத்திற்கு அவர் உரையாற்றும் போது அதிகாரமுடையவராகவே போதித்தார். ஆனால் அதை கொண்டு அதிகாரம் செய்யவோ அடிமைத்தனம் செய்யவோ இல்லை. மற்றும் ஒரு அதிகாரியாகவும் செயல்படவில்லை. மாறாக ஒரு விடுதலை மனிதராக மற்றவர்களை அன்பினால் விடுவிக்கக்கூடியவராகவே காணப்பட்டார். எனவே இன்று நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் நம்மிலும் மற்றவர்களிலும் உள்ள நிந்தைகள் அகன்று அமைதியுடன் வாழ ஆண்டவரிடம் நம்மை ஒப்படைக்க வேண்டும். பரலோகத்தில் வாசமாயிருந்து நம்மில் செயல்படும் கடவுள் நமது நிந்தைகளை அகற்றி மகிழ்ச்சியின் வாழ்வினை தந்து தொடர்ந்து வழிநடத்திட வல்லமையுள்ளவர். ஜெபம். நிந்தனைகளை அகற்றும் இறைவா, எங்கள் நிந்தனைகளை அகற்றி மகிழ்வாய் வாழும் பாக்கியம் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.